அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி குருபலன் திருமணத்துக்கு குருபலன் போதுமா, குருபலன் பார்த்து திருமணம் செய்யலாமா என்று பார்ப்போம். ஒருவருக்கு இந்த திருமணம் வயதில் திருமணம் நேரம் வரவில்லை, இளமையில் திருமணம் முதுமையில் திருமணம் என்று சொல்வார்கள். ஆகவே ஒருவருக்கு அந்த ஒரு 25 26 வயதுக்குள் திருமணம் நடந்தால் இளமையில் திருமணம். ஒரு சிலருக்கு அந்த லேட் மேரேஜ் என கூறப்படும் 35 வயதுக்கு பிறகுதான் திருமணம் நடக்கும். ஆக ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு அந்த ராசிக்கு குருபலன் வந்திருக்கா, வந்தால் தான் தானாக இந்த வரன் தேடி வரும் என்று சொல்வார்கள். ஆகவே குரு இருக்கிற ஒருவரோட ராசிக்கு 2, 5, 7, 9, 11 வலம் வரும்போது, கோச்சாரத்தில் வலம் வரும்போது அது அவருக்கு பரிபூரண குரு பலன் ஏற்படுகிறது. ஆகவே அந்த ராசிக்கு 2, 5, 7, 9, 11 குரு வர வேண்டும். இப்படி கோச்சார குரு வரும்போது அவருக்கு பரிபூர்ண குரு பலன் ஏற்பட்டு திருமணம் விரைவில் கைகூடும், வரன் தேடி வரும். இதுதான் அந்த ஜோதிட விதிவிலக்கு. ஆகவே இது பொதுவான பலன்கள். தசாபுத்தி சரியான தசாபுத்தி நடக்க வேண்டும். அதே போல் ஒருவருக்கு 7இல் குரு வந்தாலும் 7ஆம் வீட்டில் பொறுத்து கிரக அமைப்புகள், 7இல் பாவ கிரகங்கள் ராகு கேது இருந்தால் அப்போதும் அவருக்கு குரு பலன் சரியாக வருவதில்லை. அதனால் திருமண யோகம், திருமணத்துக்கான நேரம் வாய்ப்பதில்லை. 7இல் ராகு கேதுகள் அமையக்கூடாது. அல்லது 6, 8, 12க்குடைய அதிபதிகள் தசாபுத்தியோ 6, 8, 12க்குடைய அதிபதிகள் 7ஆம் இடத்தில் அமைந்தாலும் குருபலன் வந்தாலும் அவர்களுக்கு திருமணம் தடை ஏற்படுகிறது, திருமணம் நடப்பதில்லை. ஆக இதுதான் அந்த ஜோதிடத்தில் ஒரு விதிவிலக்காக அமைகிறது. ஆகவே பொதுவாக ஒருவருக்கு 2, 5, 7, 9, 11 குரு வந்தால் குரு பலன் இருக்கிறது, திருமணம் யோகம் ஏற்படுகிறது, திருமணத்துக்கான நேரம் இருக்கிறது என்று சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.